அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் காய்கறி கொஞ்சம் பழங்கள்லாம் இருக்குது, அப்படியே பறிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சீத்தாப்பழம் வந்து ஆல்ரெடி பறிச்சிருக்கேன். ஆனாலும் வந்து திரும்ப திரும்ப நிறைய பழங்கள் வச்சுட்டே தான் இருக்குது. ஆனால் என்ன ஒன்று, இதில் மாவு பூச்சி தொந்தரவு தான் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குங்க பாருங்க. இதுக்கு வந்து சோப்பு கரைச்சி தெளிச்சா சரியாயிடுது. ஆனால் பழங்கள் பறிச்சதுமே வந்து தண்ணி வந்து கொஞ்சம் ஃபோர்ஸாக ஆயிடுச்சுன்னா அப்படியே விட்டுடுது. அதனால நான் ரெண்டு மூணு டைம் போட்டு பார்த்துட்டு விட்டுட்டேன். பாருங்க பழங்கள் எவ்வளோ எப்படி இருக்கு பாருங்க. பழம் வந்து இது எப்பயுமே வந்து இந்த நடுவுலலாம் எல்லோ மாதிரி இருக்கணும், அப்பதான் பறிக்கணும். இல்லாட்டி அந்த காய் வந்து கருகிடும். அதை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்து பறிச்சுக்கோங்க. பாருங்க மறுபடியும் ஒரு ரெண்டு பழத்தை வந்து அணிப்புள்ள சாப்பிட்டு வச்சிருக்கு. அங்கெல்லாம் அப்படியே பழம் அழகாக சாப்பிட்டு வச்சிருக்கு. நம்ம ஏன் பறிக்கிறோன்னா அவங்க வந்து எல்லாத்துலேயுமே அப்படியே வாயை வச்சு கடிச்சு கடிச்சு வீணாக்கிடுறாங்க. நம்ம செடியிலே பழுக்கு விட்டு பறிக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பழங்கள் குறைவாக தான் கிடைக்குது. ஏன்னா அவங்க அணிப்புள்ள கடிச்சு சாப்பிட்டுட்டு வீணாக்கிடுறாங்க. இது பாருங்க, கிளையோட ஒடிச்சிட்டா நம்ம பாப்பா வந்து பறிக்க சொன்னோம். இத்தனை பழம் இருக்கு, இன்னும் ஒரு பத்து காய் இருக்கு. கொஞ்சம் குட்டி குட்டியா இருக்கு, அதனாலதான் விட்டுருக்கேன். இது மட்டும் இப்போதைக்கு பறிச்சுக்கலாம். இதை வாஷ் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா பழுத்ததுக்கு அப்புறம் நமக்கு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து என் ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து பாரிஜாத செடி கேட்டு வாங்கிட்டு வந்திருந்தோம். செடி ஒரு செடி கொடுங்கன்னா அவங்க ஒரு பெரிய கிளை கிளையாக வெட்டி போட்டுட்டாங்க. வாங்க அதை போய் பார்த்துட்டு அதை அப்படியே பதிவு பண்ணிடலாம். இன்னைக்கு வந்து இவ்வளோ சீத்தாப்பழம் பறிச்சிருக்கோம். இதுக்கு முன்னாடியும் வந்து பெரிய பவுல் நிறைய பறிச்சும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் பாருங்க. இன்னைக்கு இவ்வளோ பழம் இருக்கு, ஆனால் சாப்பிடதான் முடியல, பயங்கர இனிப்பு. நெக்ஸ்ட் வந்து வெறும் தண்ணி மட்டும்தான் விட்டோம். ஒரே டைம் மட்டும் கடலை புண்ணாக்கு ஊற வச்சு கொடுத்தேன், அவ்வளோதான். மற்றபடி கடலை புண்ணாக்கு ஊற வச்சு கொடுத்தது வந்து நல்லா பெரிய பெரிய பழங்கள் கொடுத்துருக்கு. இந்த செடியில வந்து நாங்கள் கடலை புண்ணாக்கு ஊற வச்சு
அப்படியே மாடியில் போயிட்டு மதிய உணவுக்காக சிறுகீரை கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துடலாம். ஏன்னா வந்து நாட்கள் ஆயிடுச்சு அப்படின்னா விதைகள் உண்டாயிடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம உணவுக்கு எடுத்துக்க முடியாது, விதைக்க மட்டும்தான் எடுத்துக்கலாம். இன்றைக்கி மதியம் வந்து ஒன்று பொரியல் பண்ணிக்கலாம், அல்லது சாம்பார் பண்ணிக்கலாம். ஏதோ ஒன்றுக்காக நம்ம வீட்டிலையே ஆர்கானிக்காக நமக்கு கீரை கிடைக்குது அப்படின்னும்போது எவ்வளோ சூப்பராக இருக்கும். விற்பனை செஞ்சு வர கீரைகள் எல்லாமே மருந்து வாசம் அடிக்குது, அதனால் நாங்கள் வாங்குறது கிடையாது. சூப்பராக இருக்குது வர மேகங்கள்.
இங்க பாருங்க, என் ஃப்ரெண்டு கிட்ட ஒரு குட்டி கிளை தான் கேட்டேன். ஆனா அவங்க வந்து இது ஒரு கிளை, இதுக்கப்புறம் ஒரு நாலு கிளை. இங்க பாருங்களா. சரி, நம்ம வந்து இதுக்கு தேவையான கிளைகளை மட்டும் கட் பண்ணி பதியன் போட்டு வச்சுட்டு ரொம்ப ஜாஸ்தி கண்டினியூவா மழை பெய்யும் பாருங்க, அந்த மாதிரி நேரத்துல நடவு பண்ணோம்னா சீக்கிரமா வேர் பிடிச்சி வளரும். நம்ம இப்போ வந்து இதை வந்து கட்டிங்ஸ் எடுத்து ஒரு க்ரோ பேக்ல தான் வைக்க போறோம். இது நர்சரியில வைப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி க்ரோ பேக்ல. ஏன்னா அதுதான் வந்து நம்ம கவர் போட்டு கட்டுறதுக்குலாம் ஈஸியானதா இருக்கும்.
சூப்பராக இருக்குது வர மேகங்கள்.
இந்த மாதிரி கட்டை கட்டியா இருந்தா ஈஸியா வேர் விடும். அதனாலதான் இங்க பாருங்க, இது வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து நிழல்ல வைக்கிறது தான் ரொம்ப நல்லது. நிழல்ல வச்சாதான் கிளைக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம தண்ணி வந்து இருக்குதான்னு பார்த்து அதுக்கு ஏத்த மாதிரி விடணும். ஜாஸ்தி தண்ணி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா மண்ணு வந்து சேர் மாதிரி ஆகி செடி வந்து கிளம்புறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடும். நெக்ஸ்ட் வந்து உங்ககிட்ட வந்து முட்டைத்தோல் அந்த மாதிரிலாம் கிடைக்குது அப்படின்னா அதை லைட்டாக பவுடர் பண்ணி அதில் கொஞ்சமாக தண்ணி கலந்து ஒரு ஸ்ப்ரே மாதிரி அழகாக பண்ணி விடுங்க. ஜாஸ்தி ஊற்றக்கூடாது, அது வந்து சேர் மாதிரி ஆகிடும். அதுக்காக தான் சொல்கிறேன். கரெக்டாக வந்து ஹோல்ஸ்லாம் இந்த மாதிரி கவரில் ஹோல்ஸ் இருக்கும். சில டைமில் வந்து அந்த மண்ணு போய் அடைச்சிக்கும். அப்படி இருக்குது அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஊற்றுற தண்ணி வந்து வெளியேறினாதான் செடி வந்து நல்லா வளர்ச்சி அடையும். ரூட்ஸ் வந்து ஒரு வேர் வந்து நிறைய விழும். ஏன் இந்த மாதிரி கட்டை செலக்ட் பண்ணியிருக்கேன்னா இது சீக்கிரமா வேர் விடும். அதுக்காக தான். நம்மக்கிட்ட வந்து இந்த மாதிரி குட்டி கிளை இருக்கு அப்படின்னா அதை வந்து ட்ரை பண்ணலாம். நம்மகிட்ட இந்த மாதிரி பெரிய கட்டியே இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நம்ம இதையே நட்டுக்கலாம். ஏன் வந்து நான் கவர்ல வச்சிருக்கேன் அப்படின்னா வேர் விட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் ஜாஸ்தி மழை இருங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்து என்ன ஷேர் பண்ணலான்னு பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.